ஆசியுரை வழங்குமாறு திருவடிகளை பணிந்து விண்ணப்பிக்கின்றோம்.
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்வணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எங்கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், என்ன குறையும் மேலோரெம்பாவாய். சிரவையாதீன மகா சன்னிதானம் அவர்களே, பேரூராதீன மகா சன்னிதானம் அவர்களே, மயிலம் ஆதீனம் மகா சன்னிதானம் அவர்களே, வரப்பழையாதீன சன்னிதானம் அவர்களே, தென்சேரிமலை ஆதீன சன்னிதானம் அவர்களே, இந்த விழாவிற்கு வரவேற்புரை சொன்ன முனைவர் குமாரசாமி அவர்களே, நல்ல எழுத்தாளரும் கவிஞருமாகிய சிதம்பரநாதன் அவர்களே, தினமணி அவர்களே, அன்பு நலம் சார்ந்த அறிவுடை பெருமக்களே, பழனியப்பன் அவர்களே, சுப்பிரமணியம் அவர்களே, சேதுபதி அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அனுபவ வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களோடு கிட்டத்தட்ட ஒரு 52 ஆண்டுகள் ஆற்றலுக்கான இடைவிடாத தொடர்புடையவன் இங்கே இருப்பவர்களில் நானாகத்தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். பார்த்துட்டு இருக்கிறது அது தொடர்பு அது இருந்து அவர்களோடு எல்லா கருத்துக்களையும் அளவலாவி சில கருத்துக்களை எதிர்த்தும் அதை மாற்றி மயக்க செய்ய வேண்டும் என்று சொல்லுவதில் நான் தான் முதன்மையானவன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய 60வது ஆண்டு விழாவில் மேனாள் முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு வாழ்த்து செய்திக்காக நான் ஒரு கடிதம் எழுதினேன் கலைஞர் அவர்களுக்கு. அப்பொழுது அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தார்கள். அந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் என்று போட்ட முகவரி அட்டையிலே அவர் ஒரு 4 வரி எழுதி இந்த தமிழை துறவாத துறவி என்ற பெயரை அவர்கள் தான் முதலிலே வழங்கினார்கள். இது எல்லாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு இந்த செய்தி தெரியாது. எப்படி கண்டுபிடிச்சு போட்டுக்கிறீங்க, அது பெரிய இது. அதை இப்போ இதை கட்டாயமாக இதை போட வேண்டும். அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், சமய நம்பிக்கை இல்லாதவர்கள், சமயத்தை தூஷணமாக பேசுகின்றவர்கள். ஆனால் அவர்களுக்கு நான் எழுதிய கடிதத்தில் கலைஞர் அவர்கள் தமிழை துறவாத துறவி என்ற தலைப்பை கொடுத்து எழுதினார்கள். அந்த 60வது ஆண்டு மலரிலே இருக்கின்ற அவருடைய வாழ்த்து செய்தி ஒரு 4 வரிதான் இருக்கும். அப்படி அவர்கள் அப்படி தமிழை துறவாத துறவியாக தன் வாழ்நாள் முழுவதும் இருந்தார்கள். எதை சொன்னாலும் மென்மையாக, பக்குவமாக. ஆமாமா, தனியாக பேசுறது வேற, ஒரு கூட்டத்தில் பேசுறது வேற. எதிரிங்க அதெல்லாம் மென்மை அது வேற.
இல்ல, அதான் தனியா இருக்கு.
அது
அதுதான் சொல்றேன், மேடையில வச்சுக்க.
மேடை மென்மையாகவும் தன்மையாகவும் அந்த கருத்தை திணித்து அதை நடைமுறை கொண்டு வருவதில் அவர் ஒரு பெரிய சாமர்த்தியமானவர். மற்றவர்களுக்கெல்லாம் தெரியாது. அவர் சாமி அப்படி சிடு சிடுன்னு பேசுவார், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 50 ஆண்டு காலத்தில் அவரோடு நான் பழகியதில் ஒரு நாளும் கூட என்னிடம் அப்படி பேசியது கிடையாது. இங்கே இந்த திருமணத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். இப்பொழுது குருபூஜை நடந்த இந்த சன்னிதானங்கள் மீது அவர்கள் அளவற்ற ஈடுபாடு கொண்டவர்கள். அவர்களால் தான் நான் எல்லாம் மனிதனாக ஆனேன் என்பார்கள். அவர்கள் இல்லாவிட்டால் எங்கேயோ முதலை வளத்திலே நான் உழவுத் தொழிலை செய்து கொண்டிருப்பேன் என்று சொல்வார்கள். இதை அடிக்கடி சொல்வார்கள். அவர்களுக்கு பணி செய்கின்ற 2-3 ஆண்டுகள் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்வார்கள். அவர்கள் எங்களுடைய தோட்டத்திலே வந்து, பூர்வாசிரம தோட்டத்திலே வந்து அவர்கள் தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு 2-3 ஆண்டுகள் நான் சேவை செய்கின்ற ஒரு பக்குவம் கிடைத்ததனால் எனக்கு இந்த பண்பு கிடைத்தது. அப்பொழுது இந்த ஆதீன திருமடத்தின் முந்தைய சன்னிதானமாக இருந்த சுந்தரமடிகளாரும் கூடவே இருப்பார்களாம். அதற்கு அவர் அடிகளார் அவர்கள் சொல்வார்கள், 2 பேரும் ஒன்றாகத்தான் போவார்களா எங்கே போனாலும். அதற்கு சாமியினுடைய மூத்த உடன்பிறப்பர் சொல்வார், வார் தலை போகுது வாலும் போகுது வார் அப்படின்னு. இதை சாமியினுடைய மூத்த சகோதரர்கள் இதை நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கிற போது இப்படி சண்முகா சின்ன வயசுல 2 பேரும் ஒட்டாவே இருப்போம். இப்படி நல்ல சாதாரண கிராமங்களில் இருந்து சாதாரண மக்களை எல்லாம் ஈர்த்து தமிழிலே ஒரு ஆழமான ஒரு பற்றை உருவாக்கினார்கள். இப்பொழுது தமிழிலே வழிபாடு நடக்கிறது என்றால் அது அவர்கள்தான் அதற்கு மூல காரணமாக இருக்க முடியும். கடைசி வரை அவர்கள் அதிலே இருந்து ஒரு இம்மி அளவும் கூட மாறவில்லை. எத்தனையோ இடங்களில் சென்றாலும் கூட அவர்கள் அந்த தமிழ்நெறி வழிபாட்டை அவர்கள் கடைசி வரை விடவில்லை. நல்ல திருக்குடநாட்டுக்கு மற்றதற்கெல்லாம் தனித்தமிழ் சொல்வோருக்கு என்ன கலந்து கொள்வார்கள், இதை இப்படி செய்யலாமா என்றெல்லாம். அப்படி தமிழை இவ்வளவு சிக்கலான ஒரு ஆதிக்க சக்தியிலிருந்து மீட்டு அதிக செலவையும் ஆதிக்க சக்திகளையும் முறியடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த தமிழ் வழிபாடு தொடங்கப்பட்டது. அது அப்படியே இப்பொழுது அது ஆலமரமாக வளர்ந்து பல மாவட்டங்களிலெல்லாம் கடந்து நாடு விட்டு நாடு சென்று தமிழ் வழிபாடு நடப்பதற்கு அவர்கள்தான் மூல காரணம். தமிழிலே மந்திரமில்லை, தமிழிலே வழிபட்டால் சக்தி இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் நான் அப்பொழுது அவர்களுக்கெல்லாம் சொல்லுவேன், கொங்கு நாட்டிலே தமிழ் வழிபாடு தான் நடைபெற்றிருக்கிறது. அதனால் கொங்கு நாடு தொழில் வளமும் விவசாய வளமும் மற்ற எல்லா வளமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்களோடு சேர்ந்த ஒருவருக்கு ஒரு அதே காலத்தில் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு நூற்றாண்டு 60 ஆண்டு விழா நடந்தது. அதை நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. அவர்களுக்கு அதை வடமொழியிலே நடத்தினார்கள். அந்த விழாவிலே 4 நாட்கள் நான் அங்கேயே இருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலும் கட்டாயம் ஏற்பட்டது. நான் அடிகளாரோடு இருந்து. ஆனால் வடமொழியிலே நடந்தது. நான் அதை பார்த்து விட்டு வந்து 4 பக்கத்துக்கு கடிதம் எழுதினேன். நீங்கள் மேடையிலே பேசுகின்றீர்களே, உங்கள் விழாவை நடத்த முடியவில்லையே ஏன் என்று கேட்ட எழுதின ஒரு 4 பக்கத்துக்கு கடிதம் எழுதினேன். நீங்கள் விழா மேடையிலே எல்லாம் பேசுகின்றீர்களே, உங்களை தொடர்ந்து பின்னொன்று தொடர்ந்தவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். எங்கே பேரூர் அடிகளாருடைய 60 ஆண்டு விழாவுக்கு அவர்கள் வந்திருந்தார்கள். என்னை தோள் மேலே அழைத்து ஒரு மூலையிலே கூட்டு போய், என்னை இப்படித்தான் கடிதம் எழுதுவதா? ஒரு சன்னிதானத்தை பார்த்து இப்படித்தான் எழுதுவாயா? இல்லை, நான் உண்மைத்தான் எழுதினேன். என்ன உண்மைதான், அதற்கு இப்படித்தான் எழுதுவதா என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள், உங்கள் கொங்கு நாட்டில் உங்கள் சாமிகள் சொல்வதை அந்த கொங்கு நாட்டு மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் இங்கே அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றார். நான் சொன்னேன், அப்படியானால் இந்த விழாவை நடத்த தேவையில்லையே என்றேன். என்னை முதுகில் ஓங்கி ஓங்கி தட்டி கொடுத்து, இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் உறுதியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னை தட்டி கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் அந்த நேரத்திலேயும் கூட அந்த தமிழ் வழிபாட்டையும் தமிழ் உணர்வையும் தமிழ் மீது மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்து கடைசி காலம் வரை இவர்கள் இருந்தார்கள்.
அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. நான் வெறும் நூற்றாண்டு விழாவா நடத்தி பேசினோம், கையை தட்டினோம், உண்டோம், கையை கழுவினோம் என்று போகக்கூடாது. அவர்கள் நினைவாக ஏதாவது யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு விருது கொடுத்து அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் எடுத்துக்காட்டாக அதை அவர்களுடைய நூற்றாண்டு விழா தொடங்கிய போதே அப்படி ஒரு தமிழ் வழிபாடு, தமிழ் ஈடுபாட்டோடு, தனித்தமிழ் உணர்வோடு இருக்கின்றவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு 10,000 ரூபாய் கொடுப்பது என்பதை நான் சொல்லி கொடுத்து அப்பொழுதே கொடுத்து இரண்டொரு ஆண்டுகளில் அதை வைப்புத் தொகையாக வைக்க வேண்டும் என்று நான் சொல்லுவதை விட அதை பேச வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அதை மற்றவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆசியுரை வழங்கிய பழனியாதீனம் சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளுக்கு நன்றி மலர்களை உரித்தாக்கி.